யாரா?
பின்ன யாரு? அது நீங்க தான்.
அச்சோ, அவனுங்க என்ன உதச்சானுங்களா?
ஏ, கஷ்டப்பட்டு உள்ள வந்திருக்காங்க, அதுக்காக ரெண்டு மிதி மிதிச்சாங்க அடி வயித்துல.
ஐயோ, அப்படி சொல்லு. அதுதான் இன்னைக்கு உச்சா போறது கஷ்டமா இருந்துச்சா? நான் அந்த அப்பாவி வசுந்தராவை தேவையில்லாம சந்தேகப்பட்டேன். இருந்தாலும் அசிங்கம் ஆயிடுச்சுடா. எந்த வித காரணமும் இல்லாம ஒருத்தனோட அடி வயித்துல மிதிக்கிறேன்னு சொன்னா
பாருங்க, அந்த மாதிரி சூழ்நிலை இருந்தா நானும் அப்படிதான் பண்ணிருப்பேன். ஜெட்டி வாங்குறதுக்கு காசு இல்ல சொல்லியிருந்தா நானும் அது கொடுத்துருப்பேன்ல.
அவனுக்கு மொபைல்ல ஏதாவது வீடியோ எடுத்துட்டானுங்களா? நெட்ல ஏதாவது வந்துருச்சு, அப்ப நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
நெட்ல கொடுக்கறதுக்கு நீ என்ன ஐட்டமா என்ன?
அவ்வளவு அசிங்கமாவா இருக்கு சார்? அது அந்த அளவுக்கு பெருசு பண்ணதே கட்சிக்காரங்க சார். நான் நேரடியா பேசுறேன் சார். நான் அதை வந்துட்டேன் சார். கமிஷனர்டா, இந்த ஆளு தொல்லை வர தாங்க முடியல. நிம்மதியா குடி கூட முடியல. சரி வண்டி எடு.
அப்ப நானு
நீ எங்கேயாவது நீந்தி போயிடு. டேய், அதை அப்படியே வெயிடா. சாயங்காலம் அந்த வாத்தியாரிய வக்கீலையும் கூப்பிட்டு மிச்சம் இருக்கிறத அடிச்சுப்போம்.
அது வந்து நானும்
மத்ததெல்லாம் சாயங்காலம் பார்ப்போம்ல, அப்ப நேர்ல பேசுவோம். சைடு கொண்டு வர மாட்டேன்.
வணக்கம்ண்ணா.
வணக்கம். என்னடா ஏதாவது கொட்டேஷனா?
இல்லண்ணா, சும்மா அந்த பக்கம்.
ம், போ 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 போ. சிசிலி,
உன்கிட்ட வீட்ல உட்காந்து தானே படிக்க சொன்னேன்.
நான் எல்லாம் படிச்சுட்டேன் சிசிலி, இம்போசிஷனே எழுதியாச்சு.
ம், என்னவோ ராங்கா இருக்க மாதிரி தெரியுது.
ஒன்னும் இல்ல சிசிலி, உன் மேல சத்தியமா எதுவுமே இல்ல.
அப்ப என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணு.
ஆ, அதுக்கு நான் கண்டிப்பா செய்யறேன். உன் மேல சத்தியம்.
உனக்கு என்ன ஒரு கை தான் இருக்கா என்ன?
அப்படின்னா சரி, உன் மேல சத்தியம்.
ரெண்டு கையால சத்தியம் பண்ணு.
அது வந்து சிசிலி, தொடாத தொடாத, இல்ல இல்ல வேணாம்.
பண்றியா இல்லையா? பண்ணு. ஒழுங்கா இங்க நீ வா. இருக்கு வா உனக்கு.
ஆ சிசிலி சிசிலி சிசிலி, வேண்டாம் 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 வேண்டாம்.
அண்ணா டூல்ஸ் இருக்கோ?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இது என்னோட ஒய்ஃப் தான், இது ஃபேமிலி ப்ராப்ளம்.
ஆ
தம்பி நீங்க போங்க.
ஆ சரிண்ணா.
ஆ, ஏதாவது வேலை இருந்தா கூப்பிடணுன்னா.
ஆ கூப்பிட்றேண்ணா.
என் செல்ல சிசிலி, வீட்டில் இருக்கும்போது நீ என்னை எவ்வளோ வேணாலும் அடி உத, நான் எதுவும் பேச மாட்டேன்.
என்னது?
ஊர் ஆளுங்க முன்னாடி என் மானத்தை வாங்கிறாத.
ம்
நானும் ஒரு ரவுடி தானே.
ம் ரவுடி வண்டியில ஏரியா.
ஆ,
ம்
ஸ்டாண்டர்டு
ம்
வலிக்கலையே. நான் உன்னை பிடிச்ச உட்காரட்டுமா?
டேய், இப்படி சங்கடப்படாதடா. ஏதாவது கேட்டுட்டு இப்படி எல்லாம் நீ முடிவெடுக்க கூடாது.
டேய், அழறத நிறுத்திட்டு நடந்த விஷயத்தை சொல்லுடா.
இவனோட பொண்டாட்டி சிசிலி இவனுக்கே தெரியாம மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில டிகிரிக்கு அட்மிஷன் வாங்கியிருக்கா.
ஒவ்வொருத்தரும் அங்க அட்மிஷன் கிடைக்கலன்னு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. டேய், உன்னை படிக்க வைக்க தானே, கெடுக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லையடா.
அதானே.
கெடுத்தா கூட நான் தாங்கியிருப்பேன். அவ என்ன படிக்க வைக்க முயற்சி பண்ணா அன்னைக்கு நான் தற்கொலை பண்ணிப்பேன்.
பண்ணா
என்னடா டேய், உன் பொண்டாட்டிக்கு தெரியாம இந்த அட்மிஷனை கேன்சல் பண்ண ஏதாவது வழி இருக்கா? வக்கீல், ஏ ஏ வக்கீல், எங்கனையா பண்ற?
ஆ ஆ
வாயா இங்க.
இவனும் வந்துட்டானா?
உங்களுக்கு வேற வேலையே இல்லையா?
யாருக்கிட்டயா எப்ப பார்த்தாலும் போன்ல பேசிட்டே இருக்க?
ஒரு ஃபோன் பேச விடுறீங்களா? நான் தாலி கட்டின பொண்டாட்டி யசோதா தான். இந்த வாட்ஸ்அப்பு மெசேஜ் எல்லாம் கண்டுபிடிச்சது யாருன்னு தெரியல. வேர் are you, எப்போ வருவ, இதை மட்டும்தான் எப்பயும் அவ கேட்கறா.
ம்
என்ன கொடுமை ச்சே. மொபைல்ல ஜிபே இருக்கிறது அதை விட கொடுமை.
ஏன் பிரச்சனை அதை விட பெருசு. அவ தூங்குனதுக்கு அப்புறம் தான் நான் வீட்டுக்கே போக முடியும். செத்து போன குதிரையில ஏறி ரன்னிங் ரேஸ்ல போயே ஆவனு அவ பிடிவாதம் பிடிக்கிறா. என்ன தூங்க விடவே மாட்டா.
எனக்கும் அதே சோதனை தான். அங்க ஒருத்துக்கு என்ன சுத்தமா பிடிக்கிறதே இல்ல. கிளாமர் எனக்கு கம்மியா இருக்கான். அவளுக்கு இப்ப என்னோட பல்ல மாத்தி வைக்கணுமா? இந்த வயசான காலத்துல ஜிம்முக்கு போய் சல்மான் கான் மாதிரியே நான் சிக்ஸ் பேக் வைக்கணுமா? வேஷ்டி ஜிப்பா எல்லாம் தூக்கி போட்டுட்டு டி ஷர்ட்டும் பெர்முடாஸும் போட்டுக்கிட்டு யோ யோ பிள்ளைங்க மாதிரி ஹண்ட்ரட் சிசி பைக்ல ஊரை சுத்தணுங்கிறா.
இவளுகளை இதே மாதிரி இப்படியே விட்டோம்னா கடைசியில நம்ம கதி அதோ கதி ஆயிடும்.
எனக்கு தெரிஞ்சு இவளுகளோட இந்த திமிரடக்க ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
என்னது
ஏய், என்ன வழி?
குடிக்கிறதா?
Dark beach.
நல்ல முடிவு,
நல்ல முடிவா?
கைய கொடுங்க,
ஏய் அமைதியாரு.
கொஞ்சம் அமைதியாடுறா. ஏய், இரு இரு இருடா,
போதும் போதும்.
டேய் அசையாத, அப்படியே இரு.
அழிச்சிடாதடா மேக்கப்ப.
ஆ அப்படி அப்படிதான் அப்படிதான்.
வலிக்குது வலிக்குது, எனக்கு
கொஞ்சம் கொஞ்சம், அவ்வளவுதான் அவ்வளவுதான்
இரு
விடுங்க விடுங்க.
அவ்வளவுதான்.
இரு இரு. ஏன் வக்கீலே, நீங்க எல்எல்பி கூடவே பியூட்டிஷியன் கோர்ஸும் பாஸ் பண்ணிருக்கீங்களா என்ன?
அந்த பக்கம். ம்,
ஆமா, இந்த கறியை மூஞ்சியில பூசுறதுக்கு கோர்ஸ் வேற படிக்கணுமா?
தலையாட்டாதடா.
இதுவே ஒரு ஆரம்பமா இருக்கட்டும். இது சக்சஸ் ஆயிடுச்சுன்னா மத்தவங்களையும் நாம இப்படியே செஞ்சிடலாம் இல்ல?
இது இங்கே அடிக்கிறேன்.
One two three.
ஆ
இன்னைக்கு என் பொண்டாட்டி வசுந்தராவோட கையங்காலும் உடைய போகுது.
ஏன் பொண்டாட்டி மூஞ்சில நம்ம ஆசிட ஊத்திடலாம்.
யசோதா தலையிலேயே அடிக்கலாம்.
அப்படின்னா என் பொண்டாட்டி சிசிலிக்கு ரெண்டு பஞ்சு மூணு கிக்கு கொடுத்துடலாம். கரத்தவ காட்டுற ஆம்பளைங்கிட்ட தானே விளையாட்டு.
இங்க பாடுறா தண்ணி பாம்பு, இவ்வளவு நாள் என் அனுபவத்தை வச்சு சொல்றேன், அவ தூங்கிட்டான்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீ அவளை அடிக்கவே ஆரம்பிக்கணும்.
அண்ணா, இது ஒரு சின்ன கேஸ். லாக் பண்ணிட்டு இருக்க ரூம்ல தூங்கிட்டு இருக்க ஒருத்தன், அதுவும் சாதாரண பொண்ணுதான்.
ஓ,
லைட் ஆஃப் பண்ணி வச்சு சிம்பிளா கம்பியை வச்சு கையும் காலையும் உடைக்கிற கலை நிகழ்ச்சி. சப்ப மேட்ரு.
ஓ, ஒரு பொண்ணோட கையும் காலையும் உடைக்கிறேன்னு சொன்னா அதுவும் தூங்குற நேரத்துல.
பாப்போம் பாப்போம், பார்க்கலாம் புடியா.
வாய்மூடு. ம், இங்க தர்ம அதர்மத்துக்கெல்லாம் இடமே கிடையாது. இது ஒரு குருக்ஷேத்திரம்.
ஓ,
இங்க நடக்கிறது போர். ம்
என்ன வாத்தியார் இதுன்னு கீத உபதேசமா?
போதும் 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 போதும், வர நேரம் ஆயிடுச்சு. எந்திரி எந்திரி, இந்த மேக்கப்பே போதும். தண்ணி பாம்பு, உனக்கு நல்லதே நடக்கட்டும்.
ஓகே.
ஒரு விஷயத்தை மட்டும் நீ நல்லா ஞாபகம் வச்சுக்க. காலு எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா கை அது கண்டிப்பா வலது கையா தான் இருக்கணும்.
அது என்ன?
ஏய் முட்டாள்,
அது வந்து
சொல்லுங்க வாத்தியாரே.
போடா.
என்னதான் என்னது?
ஆ, ஒண்ணுதான். டேய், இல்லனா வசுந்தரா கிட்ட அடி வாங்கியே இவன் ஓரமா போய் உட்காந்து அழ ஆரம்பிச்சிருவான்.
ஐய,
இவன் வேற.
புடி இத.
ஆசீர்வாதம் பண்ணுங்க. அப்ப சரி, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூப்பிடுறேன்.
ம் ம்
சீக்கிரம் வரணும், இல்லைன்னா நான் இங்க படுத்து தூங்கிடுவேன்.
ஆ சரி சரி, வாங்க வாங்க போலாம், வாங்கய்யா
உனக்கு என்னெல்லாம் ஆக போதோ.
போங்க,
சீக்கிரம்.
Good night.
தைரியமா எல்லாரும் போங்க, வெற்றி நமக்கே.
ம்
தம்பி சார், இந்த வலது கை தானே?
ஆ
ஓகே. ம்.
ஓ,
ரைட்டு லெஃப்ட் தெரியாத ஒரு ரவுடி இவன் கை கால் உடஞ்சிருமோன்னு பயமா இருக்கு. இவ்வளோ பெரிய முட்டாளா இருக்கியடா நீ.
ஓ, ஆ, ம்
டேய் தம்பி வா, இத பாரு. இத இதான் வலது கை, சரியா?
ம் இது என்ன?
இது இடது கை.
அப்போ இது இடது கை.
நீ இந்த வலது கையை தான் உடைக்கணும்.
ஆ, இது புரிஞ்சுது புரிஞ்சுது.
இப்ப கிளியர் ஆயிடுச்சா? டேய், இதுல ஒருவேளை உனக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா நீ ரெஸ்ட் ரூம் போயிட்டு வாஷ் பண்ணுவல்ல, இந்த கை இதான் இடது கை, ஞாபகம் வச்சுக்க.
இது ஆ ஆ ஆ
அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிற கை தான் வலது கை.
ஆ ஆ அப்போ இதுதான் வலது கை, இது இடது கை.
என்ன உனக்கு தெளிவா புரிஞ்சுதா? புத்திசாலி, புரிஞ்சுக்கிட்டியே.
ஆ ஆ,
கண்டிப்பா ஜெயிக்கணும். வலது கை ஞாபகம் வச்சுக்க. ஓகே. ஏம்பா இவன் உருப்படியா ஏதாவது செய்வானா? நம்ம பிளான ஏதாவது இட கூடம் ஆயிடுமா என்ன?
இதோட மாஸ்டர் பிரெயின் யாரு?
யாரு?
யாரு
எஸ் ஐ வேலுத்தம்பி. புரியுதா?
புரியலையே.
இங்க பாரியா வக்கீலே, அவ இன்னைக்கு லேட்டா தான் வருவாங்கிறது கன்ஃபார்ம்டு.
ஆ ஆ,
இந்த முட்டாள் கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்குவாங்கிறதும் கன்ஃபார்ம்டு.
ம்
அவ இவனை தள்ளி கொல்லுவாங்கிறதும் confirmed.
ஓ,
I P C three nought two அவளுக்கு ஆயுள் தண்டனையும் கன்ஃபார்ம்டு.
அது எந்த செக்ஷன்? அது குண்டர் சட்டம்ல.
டேய் மூடிட்டு முதல்ல வாடா.
ஆ,
ஆமா, அப்ப நம்ம சேவியரு.
இங்க தர்ம அதர்மத்துக்கெல்லாம் இடமே கிடையாது.
ஓ ம்
இது குருஷேத்திர போர். இங்க போர் தான் நடக்க போகுது. Come on, follow me.
ah யோ யோ. <laughs>
என் செல்லக்குட்டே, இது உன்னோட இடது கை, அப்புறம் இதுதான் உன்னோட வலது கை. அப்படின்னா இது இடது காலு, அப்புறம் இது ஓ ஐயோ வலது கால் இது இருக்கு. இப்போ புரிஞ்சிச்சு, சிலையோட இடது வலது தெரிஞ்சிருச்சு. ஐயோ, இனி வசுந்தரோட இடது வலது எப்படி புரிஞ்சுப்பேன்? வசுந்தராவோட இடது பக்கம் நல்லா தான் இருக்கு.
ஆ, இது வலது கை. ஐயோ கிடையாது. இது ஆ இல்ல, இது இது இடது வலது.
அப்பு, உன்னோட ஃபேவரட் ஆன்ட்டியோட வீடு.
கமான் கமான் வாங்க.
ஹாப்பியா?
இது வலது காலு. அச்சோ, ஒரே கன்ஃபியூஷனா இருக்கே. அப்ப இது வலது கால் இல்லையா? இது இடது மாதிரி இருக்கு. வலதா இடதா? ஐயோ அச்சோ,
ஆ?
அப்பு ரன்,
வந்துட்டாங்களே.
ரன் அப்பு ரன்.
என்னது நிலநடுக்கமா? ஒரு ஆள் ஒன்னா இவ்வளோ அதிருமா?
உள்ள யாராவது இருக்காங்களோ?
அப்பு சர்ச்.
ஐயோ சிசுரே, ஐயோ சிசுரு கிட்ட மாட்டேனே.
தோ இங்க இருக்கான்.
அங்க இருக்கான்.
டேய் உன்ன
அடிங்க, எல்லாம் நல்லா அடிங்க அவனை.
தெரியாம விட்டுருங்க விட்டுருங்க.
எங்க வீட்டுல வந்து திருடுற.
ஐயோ
நல்லா அடி, நல்லா அடிங்க.
நல்லா அடிங்க அவனை. நல்லா அடிங்க, நல்லா அடிங்கக்கா.
எருமை மாடு.
சாரி சாரி, அவா அவா
ஏன்டா வந்த? நல்லா அடிக்கடி.
அடி அடி, நல்லா அடிங்க.
விட்டுருங்க. எனக்கு கூட தெரியாது. ஓ ஓ.
ம்.